என்னம்மா கேட்ட விடுகதை?
அங்கமுத்து வாசல்ல தங்கமுத்து காயுது, அதை எடுத்து வாயில் போட்டா திக்கு முக்கல் ஆடுதுன்னு.
அதுக்கு வேற.
நான் தம்பிக்கிட்ட கேட்குறேன்.
ஆ.
இதுக்கு தெரிஞ்சு வச்சிருக்குங்காட்டி உடனே விடை சொல்லுது.
அப்படி சொல்லக்கூடாது. ஆக்டிங் பாரு. கம்முன்னு என்ன?
அப்புறம் ஓடுற அடுத்த விடுகதை, அடுத்த விடுகதை ஓடுறவனுக்கும் தொங்குறவனுக்கும் ஒரே நாள் கல்யாணம்னு.
ஐயோ. ஆ. ஆ.
நான் சொல்றேன்.
ஓடுறவனுக்கும் தொங்குறவனுக்கும் ஒரே நாள் கல்யாணம்னு கேட்கற தம்பிக்கிட்ட கேட்கற. நான் சொல்றேன் மீனும் புளியங்காயும்.
சரி, அது ஃபர்ஸ்ட் சொன்னது.
அப்புறம் பொண்ணு கேட்டிருக்கிற தேராசை இது உபுதுருது.
இது என்னடா அது புதுசாக இருக்குது? என்னது?
ஆ?
ஆ. தேர் அசைதம் பூ அப்படியே உதிருதம்.
மலைங்களா?
ம். ராய்க்கல்லுங்க.
நீ வேற மழை துளி பூ.
ராய்க்கல்லுங்க.
அதான் அதான்.
ராய்க்கல்லு.
இப்ப நான் கேக்குறேன். ஊரெல்லாம் சுத்துவான், வீட்டுக்குள்ளேயே வரமாட்டான்.
செருப்பு.
ஊரெல்லாம் சுத்துவ வீட்டுக்குள்ளேயே வரமாட்டான் நம்ம செருப்பு.
ம்.
சரக்கு முறுக்கா சரக்கு.
முதல் சொன்னது நீ சொல்லவே இல்லை ஆன்சரு.
கரெக்டாக இருக்கான்னு சொல்லுங்க.
என்ன?
இன்னமும் வாசல்ல காயுது நீ.
அதுக்கும் தம்பிக்கு தெரியல. சுருக்கு அது மிளகாய்தே.
அதுக்கு இப்போ ஆன்சரை சொல்லு. ஆ, அது தெரியல.
அப்புறம் சுருப்பை வெளியே சில்லற காசு அது மிளகாய்தே.
அடுத்தது
சுகா சொல்லியாச்சு.
பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துச்சரம் என்ன? இரு, என்ன?
களைக்கொட்டையா?
பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துச்சரம். பச்சை வெள்ளைங்கிற அப்புறம் கள்ளக்கோட்டை அப்படித்தான் இருக்குதா?
இல்லையாப்பா.
மிளகாயா?
உனக்கு இல்லையே.
பச்சை மிளகாய்.
வெள்ளரிக்காவா?
பச்சை மிளகாய்.
வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் கூட இருக்குமா?
முத்துச்சரம் மாட்டு இப்படி லைனாக இருக்குதுல்ல முத்து முத்தா.
ஆமா சரி, இன்னொன்னு சொல்றேன். கிணத்து வழியே தண்ணி கிடக்குது, குருவி குடிக்க தண்ணி இல்லை.
இது என்னது?
இளநீ.
இளநீ இளநீ.
அட இளநி, இளநி வாய்களா?
அது வேற ஈஸியா. அப்புறம் இருட்டு இருட்டு வீட்டுக்குள்ள கொமரி குதிக்கிறா.
ஆ,
இருட்டு வீட்டுக்குள்ள கொமரி குதிக்கிறா.
இல்லை ஒல்ல பாருமா. நானாமா.
இருக்கு
அட சாமி, வாய் அடக்கு, வாய் அடக்கு, டூ மச்சா பேசக்கூடாது.
அடிச்சு போடுங்க பாஸ். நான் குதிச்சுட்டு இருக்கேன்மா.
ஏ, இருட்டு வீட்டுக்குள்ள கொமரி குதிக்கிறா தெரியுமா தெரியாதா?
இரு, நான் குதிச்சுட்டு தெரியாதா?
தெரியலன்னா தெரியலன்னு சொல்லு.
என்ன என்ன என்னது?
பாரு திமிரு பாரு. நான் குதிச்சுட்டு இருக்கேன்டா.
பாரு பாப்பா, தெரியலையாம என்னது?
ஆ, என்னவா?
சரி, அதுக்கு அப்புறம் தான் சொல்லுவேன். எல்லாத்துக்கும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இருட்டு வீட்டுக்குள்ள கொமரி குதிக்கிறா, அதுக்கு தெரியலையா?
இரு, அது என்ன கண்டுபிடிக்கல இரு. என்னது?
சின்ன வீடு வழியே விறகடிக்கி வச்சிருக்குது.
ஓ, தீப்பெட்டியா?
கிணத்து மீனா?
எது நிலா சொல்றீங்களா அதுக்கு?
தீப்பெட்டியா?
இல்லைங்க, எலிங்க தம்பி,
தீப்பெட்டியா?
எது?
எலி.
ஓ, இருட்டு வீட்டுக்குள்ள கொம்பு குதிச்சிட்டா.
அந்த அந்த கொகையா?
எலி குதிரை
எலி. அதுக்கு விடையே எலி.
இடுக்கியா? ஆஹா.
அப்புறம் சில்லற அது என்ன என்ன சொன்னப்போ, சின்ன வீட்டு வழியே விறகடிக்கி வச்சிருக்குங்கிற தீப்பெட்டின்னு கண்டுபிடிச்சிருச்சு.
அது தீப்பெட்டி. அது வேணா தெரியும்.
அப்புறம் சின்ன பையன் வச்சதெல்லாம் சமக்கிறேன்.
என்னது கழுதையா?
இல்ல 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 இல்ல.
கழுதையாம்மா?
சின்ன பையன்
வச்சதெல்லாம் ஜமக்கிற
செருப்பா தூ, ஐயோ.
அடுப்பு. உங்களுக்கு நிறைய விடுகதை தெரியவே இல்லை.
செருப்பு நான் செருப்பால
நான் தான் வின்னர். உங்களுக்கு நிறைய பனிஷ்மெண்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ்
நாளைக்கு பூரா நீ ஆட்டை வாயிரு நம்ம மேய்ச்சிட்டு வந்துடுற. லீவு தானா?
வாய்ப்பாரு கொமரி குதிக்கிறான்னு சொன்னில, சொல்லு, வேஸ்ட் வந்துரு.
அம்மா
ஃப்ரெண்ட்ஸ், இதில் உங்களுக்கு என்னென்ன விடுகதை தெரிஞ்சோ அதை கமெண்டில் சொல்லுங்கள். தெரியாத இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா தோசை, சாம்பார், தக்காளி தொக்கு.
அம்மா
ஆமாங்க.
சக்தி அவர்கள் செஞ்சது.
ஐயா வெள்ளை ரோட்ல கருப்பு கார் வராது. அவங்க சொல்லிட்டோம்.
கண்ணு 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 கண்ணு.
அவங்க சொல்லட்டும். நீ சொல்.
சரக்கு புறக்கம் சந்தைக்கு போகிறான்னா
கருப்பு
கருவா
அப்புறம் ஓஹோ மரமே ஓஹோ மரமே ஒசந்த மரமே ஒரு புடி தலைக்கு விதி கட்ட மரமே.
கரண்ட் மரமா?
கரண மரம். ஆ
செத்தவன் சந்தைக்கு போனா தான் கருவாடு.
ஆமாம், இது சரக்கு புறக்கானா செருப்பு
செத்தவன் சந்தைக்கு போயிட்டான்.
அது கருவாடு. தரக்காம் புறக்காம் சந்தைக்கு போறான்னா செருப்புத்த
செருப்பு.
அப்புறம் என்ன?
ஓகே, இன்னைக்கு இதோட போது விடிஞ்சிரு, நாளைக்கு பார்க்கலாம்.
விடுஞ்சிரு. உங்களுக்கு விடுகதைக்கு ஏதோ நான் சொல்லி கொடுத்தது மட்டும் ரொட்டீன் பண்ணிட்டு இருக்கிறேன். உனக்கு இன்னும் புது கதைக்கெல்லாம் சொல்ல தெரியறது இல்லை.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள்.
ஆமாங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே, நான் தோசையுமே சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதை இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.
தோசை இது நல்லா இருந்துச்சு, புளிக்கவே இல்லை பாப்பா இன்னைக்கு மாவு. இன்னைக்கு வேணா தோசை நல்லா இருந்துச்சு.
ம்
ஒரு மரத்துல குட்டி குட்டியா இலை இருக்கும்.
அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது.
வெடத்தெல்லாம் தலையா வெடத்தெல்லாம் தலையா
எள்ளுக்கும் சிறுதலை என்னதலை அப்படின்னு கேட்கணும்.
வெடத்தெல்லாம் தலை தானே
இடத்துல இருந்தா
நீ சொல்லிடுவ. ஓகே, அனைவருக்கும்
அப்புறம் பூவுலேயே இரு பூவு, வெடத்தலாம் பூவு
வருதுல.
அதான் டபுள் கலரில் இருக்குது,
ரோஸ் கலர்லேயும் மஞ்சள் கலர்லேயும் இருக்கு.
வெள்ளை கலர்லேயும் இருக்குது.
அதுதான் வெள்ளை மஞ்சள் தனியா, வெள்ளை ரோஸ் தனியா.
ம்
நாலு கலர்.
ஓகே, பாய் சொல்லிடு. நீ இரவு வணக்கம்.
இனிய இரவு வணக்கம் நண்பர்களே.
ஆராதனா குட்டி தூங்கிட்டு இருக்குதுங்க.
நான் சாப்பிட்டே முடிச்சிட்டுங்க. விடுகதை வந்துங்க எனக்கு கைகளை ஒரு கிளாஸ் உபத்திரம் பண்ணிட்டு இருக்காங்க.